கும்பகோணம் மாநகராட்சி 36வது வார்டில் உள்ள முத்துக்கண்ணன் நகரில் ஒரு வருட காலத்திற்கு மேலாக சாலையில் வழிந்தோடும் பாதாள சாக்கடை நீரால் அப்பகுதி மக்கள் கடும் அவதி. மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம். கும்பகோணம் மாநகராட்சியில் 36வது வார்டு பகுதியான முக்கண்ணன் நகரில் 100க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இங்கு ஓராண்டுக்கு மேலாக பாதாள சாக்கடை நீர் வெளியேறி சாலையில் தேங்கி நிற்பதால் கடும் துர்நாற்றம் வீசி வருகின்றது. மேலும் குடிநீருடன் கழிவு நீரும் கலந்து வருகின்றது. தேங்கி நிற்கும் சாக்கடை நீரின் மீது செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. தேங்கி நிற்கும் சாக்கடை நீரில் அதிக அளவு கொசுக்கள் உற்பத்தியாகி பலருக்கு காய்ச்சல் போன்ற நோய்கள் ஏற்படுகின்றது. இதனால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் என பலரும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது குறித்து நடவடிக்கை எடுக்க மாநகராட்சி அதிகாரிகள், வார்டு கவுன்சிலர், மாநகர துணை மேயர் உள்ளிட்ட பலரிடம் பலமுறை கோரிக்கை விடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், மேன்ஹோல் வழியாக வழிந்திடும் பாதாள சாக்கடை நீரை வெளியேற்றாத வண்ணம் நிரந்தர தீர்வு காண வேண்டும் என வேண்டுகோள் விடுத்து முக்கண்ணன் நகரில் கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மாநகராட்சியை முற்றுகையிட்டு சாலை மறியல் போராட்டம் போன்ற பல்வேறு கட்ட போராட்டத்தில் ஈடுபட இருப்பதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர்.